காலைதோறும் புதியவை. கிருபை பெருகட்டும். செப்டம்பர் முப்பது. தாவீது சவுலை நோக்கி, இவனிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி இரண்டு. கடினமான காரியங்களை சந்திக்க நேரிடுவது இயற்கைதான். கடினங்கள் அதிகமானால் அவற்றை எதிர்கொள்ள தேவனுடைய கிருபையும் அதிகரிக்கும். அதிக சிரமமான வாழ்க்கை மாறும்போது அதிகமாக அவற்றை எதிர்கொள்ளும் தேவ கிருபையும் பெருகும். பாடுகள் பெருகுவது மட்டுமே கிறிஸ்தவ அனுபவம் அல்ல. பாடுகள் பெருகும்போது அவற்றை சந்திக்கும் தேவ கிருபையும் நம்மிடம் பெருகும் என்பதே உண்மை. கொஞ்சம் கிருபை அதிக சுமை என்பது கிறிஸ்தவ அனுபவம் அல்ல. சுமைகள் பெருக பெருக கிருபையும் பெருகும். சில நேரங்களிலே அதிகமாகிவிட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் கர்த்தரை நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் அவை கிருபைகளை மிஞ்சின பாரங்களாக இராது. பாடுகளை மட்டும் பாராமல் தேவ வாக்குறுதிகளை சார்ந்து அவற்றை சுமப்பதற்கு போதிய ஆற்றலையும் கர்த்தர் தந்திருப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஒருவரை பார்த்து அவருடைய நண்பர், அத்தனை சுமைகளையும் சுமப்பதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் தந்திருப்பதினால்தான் என்று பதிலளித்தாராம். ஏன் இத்தனை சுமை? ஏன் இத்தனை சிரமம்? ஏன் இத்தனை சோதனை என்ற கேள்விகளைத்தான் மனம் எழுப்புவதற்கு விரும்பும். ஆனால் விசுவாசத்தால் அந்த அளவிற்கு கிருபைகளை தந்து அவற்றை லகுவாக்கிக் கொள்ள தேவன் எல்லாம் செய்திருப்பார் என்று சொல்ல வேண்டும். வாழ்க்கை சூழ்நிலைகளின் கடினமான சிரமமான நிலைமைகளை மட்டும் பார்த்தால் மனம் அழுத்தப்பட்டுவிடும். எதையும் எதிர்கொள்ளும் கிருபையின் பலத்தை கர்த்தர் தந்திருப்பார் என்பதே விசுவாசத்தின் உறுதி. எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை என்ற பவுலின் வார்த்தைகள் கிருபையை சார்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. ஒரு பெரிய சவாலை சந்தித்த போது சவுல் ராஜா நிலைகுலைந்து போனான். ஏனென்றால் தேவ உறவில் வாழாத அந்த மனிதன் ஒரு பெரிய நெருக்கடி வந்ததால் அதற்கேற்ப தேவ பலம் தனக்கு கிடைக்கும் என்று நம்ப முடியவில்லை. ஆனால் வாலிபனாகிய தாவீதோ தேவனை சார்ந்து வாழ்ந்த அனுபவத்தால் கோலியாத்தை வீழ்த்தும் ஆற்றலை தேவன் தந்திருப்பதை நம்பினான். மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாயிருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோ வெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. இரண்டு நாளாகமம் பதினாறு எட்டு. தேவனை நம்புங்கள், அவர் நடத்துவார். ஜெபம். நீதியுள்ள பிதாவே, உம்மை சார்ந்து எல்லாவற்றையும் செய்து முடிக்க உம்மிடம் ஒப்புவிக்கின்றோம். ஆமேன்.